வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பு, கருணை. இது வந்து மகரிஷி அழகாக சொல்லுவாங்க. அவங்க வந்து இறைநிலை எப்படி இருக்குது, அன்பும் கருணையுமா இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து அன்பே சிவம் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? என்ன அப்படின்னா, அது அந்த அன்பும் கருணையுமா இருக்கனால தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி எல்லா தன்மையிலையும் அதை ஊடுருவி தன்னை இணைச்சி தன்னோட சக்தியை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வற்றா இருப்பா இயக்க ஒழுங்காக இருந்துகிட்டே இருக்கு. ஒரு க்ஷணம் ஒரு கோள்கள்லையோ அதோட இறைநிலையோட தன்மையில் அந்த சஞ்சாரத்தில் மாற்றம் ஏற்பட்டால் நம்ம எப்படி இருப்போம்? அந்த நிலையை நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இறைநிலை எவ்வளோ அன்பும் கருணையுமா இருக்குது. தன்னோட செயல்பாடுகளை ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணம் கூட மாற்றலை இல்லையா? அதே போல தான் நம்ம நம்மளும் அந்த பிரபஞ்ச தோற்ற எல்லாத்தோடையும் நம்மளும் தான் இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி மேலே ஜடப்பொருளையும் தாண்டி உயிரினங்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு பகுத்தறி ஆராயக்கூடிய ஒரு தன்மையில இறைநிலை நம்மளை படைச்சிருக்கு. அப்போ எல்லாத்தையும் தாண்டி விசேஷமானவர்கள் யார்? நம்ம தான். அப்போ நம்ம எண்ணக்கூடிய அந்த எண்ணம், சொல், செயல் மூன்றுலேயும் ஒரு நெறிமுறையோட ஒழுங்கு நிலையோட அந்த அமைப்பை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து அன்பும் கருணையும் அப்படிங்கிறது அந்த எண்ணம், சொல், செயல்லே வந்துடணும். அப்போ தான் நமக்குள்ளே இருக்க இறைநிலையை நம்ம உணர முடியும். அப்படி நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம செயல்பாடுகள் எல்லாமே அன்பும் கருணையுமாகவே நமக்கு இருக்கும். அப்படி நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுக்க இறைநிலைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்துங்கிறது அதுதான். ஏன்னா நம்மள்ட்ட இருந்து இறைநிலை எதுவும் எதிர்பார்க்கல. இப்போ தான் தனது அப்படிங்கிற தாய் தந்தைக்கு பிறந்தது தான் ஆறு குழந்தைகள். அதுதான் அருகுண சீரமைப்பு. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். எல்லா இறைநிலையும் நீங்கள் எந்த மதம் சார்ந்து போனாலும் சரி, எல்லா கடவுளுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட இருக்க இந்த தீயதை நம்ம விடணும். நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது இப்போ காசியெல்லாம் போகிறோம் அப்படின்னா நமக்கு பிடிச்சதை விடணும் அப்படி கிடையாது. கடவுள்கிட்ட வந்து இப்போ நம்ம கோவில்களுக்கு போகிறோம், நம்ம கடவுளுக்கு எல்லாமே செய்கிறோம், அபிஷேகம் எல்லாமே. ஆனால் எல்லா தன்மையும் இறைநிலை நம்மளுக்கு அளித்ததை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? திருப்பி எல்லாத்தையும் இறைநிலை கொடுக்குறோம். அவை எல்லாமே இறைநிலை கேட்குறது கிடையாது. நம்மள்கிட்ட இருக்க தீய குணங்கள், நம்மள்கிட்ட இருக்க கெட்ட ஒரு நிகழ்வுகள் என்னெல்லாம் இருக்கோ, பழக்கங்கள் என்ன இருக்கோ அத்தனையும் நம்ம விட்டொழித்து அன்பும் கருணையுமா நம்ம இருக்கணும். என்னோட தன்மையாக நீ இரு, அதை நீ எனக்கு திருப்பித்தா, எனக்கு பிரதிபலிக்கணும். அதுதான் இறைநிலை நம்மள்கிட்ட கேட்குறது. அதனால் எந்த ஒரு செயலிலுமே நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளோட எண்ணம், சொல், செயலால் யாருக்கும் நம்ம துன்பம் கொடுக்காம மற்றவங்க எந்த கஷ்டமும் படாத அளவுக்கு அன்பும் கருணையுமா நாம் நடக்கும் பொழுது நம்மளுக்குள்ள அறிவாக இருக்க இறைநிலையை நாம் உணர்ந்து செயல்படுறோம்னு அர்த்தம். அதுதான் இறைவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய காணிக்கை. எல்லாருமே அன்பும் கருணையுமா வாழ்க்கையிலிருந்து நம்ம செயல்படுவோம். வாழ்வின் நோக்கத்தை உணர்வோம். வாழ்க வளமுடன்.